உறவுகளுக்கு வணக்கம். பேசுவது மகேஷ் பாபு. மே 28 உலக மக்களால் உலக பசிநாள் என்று கொண்டாடப்படுகிறது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்கள், அன்று பசியோடு இருக்கும் அனைத்து மக்களுக்கும் உலக மக்கள் தேடிச் சென்று அவர்களுக்கு உணவு கொடை அளிப்பதே உலக பசிநாள். தமிழகத்தில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவன தலைவர் விஜய் அவர்களின் ரசிகர்களால் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் உலக பசிநாள் பசியோடு இருக்கும் மக்களுக்கு உணவு கொடை அளிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 234 தொகுதிகளிலும் விஜய் ரசிகர்கள் விலையில்லா விருந்தகம் நடத்தி வருகிறார்கள். இப்பொழுது திரு விஜய் அவர்கள் 2026 தேர்தலில் தனித்து நிற்கப் போகிறாரா அல்லது கூட்டியுடனா? முதல் முதலாக தேர்தலில் களம் காணும் விஜய் அவர்கள் சீமானுடன் கூட்டி வைப்பாரா? செந்தமிழன் சீமான் அவர்களுடன் கூட்டணி வைப்பாரா இல்லையா என்பதே கேள்வி. சென்ற வாரம் அண்ணா நகர் மேற்கு விரிவாக்கத்தில் திருவல்லீஸ்வரர் நகரில் சாட்டை முருகன் அவர்களின் வலையொலி திறப்பு விழாவில் சீமான் அவர்கள் கலந்து கொண்டார். சாட்டை துரைமுருகன் அவர்களின் வலையொலி திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அண்ணன் சீமானின் புகைப்படத்தை இப்பொழுது காண்பீர்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி துவங்குவதிலிருந்தே தனித்தே களம் கண்டு வருகிறார். அவர் எப்பொழுதும் தனித்து இயங்குவதற்கே விரும்புகிறார். தனது கொள்கையில் அவர் உறுதியாக இருக்கிறார். ஆகவே எக்காரணம் கொண்டும் தனது கொள்கையிலிருந்து சிறிதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். கூட்டணி என்பது கண்டிப்பாக இருக்காது என்பதே நாம் தமிழர் கட்சியின் தம்பியினரின் கருத்து. விஜய் அவர்கள் தனது சக்தியை நிரூபித்துக் கொள்வதற்காக 2026இல் தனித்து களம் காணவே விரும்புவார். ஆகவே எக்காரணம் கொண்டும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களுக்கும் திரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கும் கூட்டணியம் என்பது சாத்தியம் மிகவும் குறைவுதான். நன்றி, வணக்கம்.